நீயா நானா பார்த்துருவோமா? முட்டிக்கொள்ளும் ரத்தத்தின் ரத்தங்கள், தலையில் துண்டை போடும் புரட்சி தமிழர். அதிமுகவின் முன்னாள் பொதுச் செயலாளரும் முன்னாள் முதல்வருமான jailalitha மறைந்த பிறகு ஒரு சீரிய நிலைப்பாட்டை அதிமுகவால் பெற முடியாமல் தத்தளித்து வருகின்றது. அன்று mgr ஐ இழந்த அதிமுகவை தூக்கி நிறுத்தி கட்டுக்குள் வைக்க jailalitha இருந்தார். ஆனால் இன்று jailalitha வை போன்று அதிமுகவை தூக்கி நிறுத்த யாரும் இல்லையா என்பது அக்கட்சியின் அடிமட்ட தொண்டர்களின் குமுறலாக உள்ளது. ஏனென்றால் jailalitha வை இழந்த அதிமுக இரண்டாக பிரிய அந்த இரண்டும் தற்போது மூன்றாக பிரிந்து சிதறி கிடக்கின்றது. இருப்பினும் Edapadi பழனிசாமி தலைமையிலான அதிமுக பாஜகவின் கூட்டணியில் இருந்து ஒரு நிலையான மாநில கட்சியாக பார்க்கப்பட்டு வந்தது. ஆனால் தற்பொழுது அதுவும் இல்லாமல் தமிழகத்தில் அதிமுகவிற்கா இப்படி ஒரு நிலைமை என mgr மற்றும் jailalitha வின் ஆதரவாளர்கள் மற்றும் அவர்களை தங்கள் தலைவர்களாக ஏற்ற மக்களும் வேதனை தெரிவித்து வருகின்றனர். அப்படி ஒரு சரிவை நடந்து முடிந்த லோக்சபா தேர்தலில் அதிமுக கண்டுள்ளது. முன்னதாக பாஜக மற்றும் அதிமுகவிற்கு இடையே இருந்த சில புகைச்சல் காரணமாக அதிமுக பாஜகவின் கூட்டணியில் இருந்து விலகுவதாக அறிவித்தது. மேலும் லோக்சபா தேர்தலில் நாங்கள் தனியாக நின்று ஒரு மாபெரும் சக்தியாக உருவெடுப்பதை பாஜகவும் இந்த தமிழகமும் பார்க்கும் என பல வீர வசனங்களை அதிமுகவின் இடைக்கால பொதுச் செயலாளர் Edapadi பழனிசாமி அறைகூவல் விட்டார். ஆனால் தேர்தல் முடிவுகளில் அவர்களுக்கு கிடைத்ததோ பெரும் ஏமாற்றம் மட்டுமே. பெரும்பாலான தொகுதிகளில் மூன்றாம் இடத்திற்கும் தள்ளப்பட்டு கிட்டத்தட்ட பத்து தொகுதிகளுக்கு மேல் டெபாசிட்டை இழந்து பரிதாப நிலையில் உள்ளது. இதனால் கட்சியின் அடிமட்ட தொண்டர்கள் முதல் சில மூத்த அமைச்சர்கள் வரை அதிமுக தலைமை மீது அதிருப்தியில் இருப்பதாகவும், இனி இவரை நம்பி பிரயோஜனம் இல்லை, நாம் நடை கட்ட வேண்டியதுதான் என பல முடிவுகளை எடுக்க ஆரம்பித்து விட்டதாகவும் கூறப்படுகிறது. அதே சமயத்தில் தமிழகத்தில் எந்த திராவிட கட்சியுடனும் கூட்டணி அமைத்துக் கொள்ளாமல் தன் தலைமையில் கூட்டணியை அமைத்து பாஜக தமிழகத்தின் பல தொகுதிகளில் இரண்டாம் இடத்தை பிடித்து திமுக மற்றும் அதிமுகவிற்கு நிகரான ஒரு கட்சியாக உருவெடுத்துள்ளது. இதனையடுத்து பத்திரிகையாளர்கள் மத்தியில் பேசிய கோவையின் அதிமுக முன்னாள் அமைச்சர் எஸ் பி வேலுமணி, பாஜக கூட்டணியிலிருந்து அதிமுக விலகி வந்ததற்கு Annamalai தான் காரணம். ஒருவேளை அதே கூட்டணி நீடித்திருந்தால் இன்று முப்பது முதல் முப்பத்தி ஐந்து இடங்களில் வெற்றி பெறுவதற்கான வாய்ப்புகள் இருந்திருக்கும் என கூறினார். எஸ் பி வேலுமணியின் இந்த பேச்சு அதிமுக மூத்த தலைவர்கள் இடையே முகசுழிப்பை ஏற்படுத்தியுள்ளது. இந்த நிலையில் நேற்று செய்தியாளர்களை சந்தித்த அதிமுக முன்னாள் அமைச்சர் ஜெயக்குமார், இரண்டாயிரத்து இருபத்தி ஆறு தேர்தலில் வெற்றி பெற்று தமிழகத்தை ஆட்சி செய்யப்போவது அதிமுக தான். எஸ் பி வேலுமணி கூறியது ஒரு அனுமானத்தால் கூறப்பட்டது. ஒரு அனுமானத்தால் கூறப்பட்டதற்கு நான் பதில் கூற வேண்டுமா? அதோடு அதிமுக பாஜக கூட்டணி விலகல் என அறிவிக்கும் பொழுதே எப்பொழுதும் இல்லை எப்பொழுதும் இல்லை என தீர்மானிக்கப்பட்டுதான் அறிவிக்கப்பட்டது. அதில் இரண்டாயிரத்து இருபத்தி ஆறு அடங்கும்.
தமிழ்நாட்டில் இனிமேல் இலையும் தண்ணீரும் ஒட்டாது, மொத்தமாக பாஜகவை கெட் அவுட் என வெளியேற்றினோம். எஸ் பி வேலுமணி பேசியது அவருடைய நிலைப்பாடு, கட்சிக்கும் அதற்கும் எந்த சம்பந்தமும் இல்லை என ஒரே போடாக பத்திரிகையாளர்கள் மத்தியில் போட்டுடைத்தார் ஜெயக்குமார். இப்படி ஒரே கட்சியை சேர்ந்த இரண்டு முன்னாள் அமைச்சர்கள் மாறி மாறி கருத்துக்களை முன்வைத்ததால் கட்சிக்குள்ளும் இதே போன்று இரு தரப்பு வாதங்கள் முளைத்திருப்பதாகவும் கூறப்படுகிறது. அது மட்டுமின்றி அதிமுக இன்னும் பல சில்லுகளாக உடைவதற்கான நேரமும் சூழ்நிலையும் கட்சிக்குள் நிலவுவதாகவும் தகவல்கள் கசிந்துள்ளன.
இதுபோன்று முக்கிய நிகழ்வுகள், அரசியல் தகவல்களை ஆழமாகவும் மாறுபட்ட கோணத்திலும் அறிந்து கொள்ள மறக்காமல் உங்கள் I N D Tamil twenty four into seven பக்கத்தை பின்பற்றிக் கொள்ளவும். உங்கள் ஒவ்வொரு ஆதரவும் இதுபோன்று பல நிகழ்வுகளின் பின்னணியை அறிய உதவும்.